வர்கள் அந்த இழப்பை வந்து எப்படி வெளிப்படுத்தணும்னு சொல்றதுக்கு இன்னொருத்தருக்கு உரிமையே கிடையாது சில பேர் வீட்டில் சத்தம் போட்டு அழுவாங்க அந்த தெருக்கே கேட்க சில பேர் வீட்டில் வாய மக்கள் அப்படி போத்திட்டு அப்படிம்பாங்க அதுக்காக அவங்களுக்கு அந்த சோகம் இல்லைன்னு ஆயிடாது ஆனால் அந்த மனைவி தன்னுடைய கணவனுடைய இறுதி பயணம் திரும்பி பார்க்க போறதில்ல அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தன்னுடைய துக்கத்தினுடைய வெளிப்பாடை அவங்க காட்டுறாங்க அதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் அருகதையே கிடையாது அவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து டான்ஸ் ஆடல தன் கணவன் மரணத்துக்காக அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க ஒரு சோசியல் மீடியா இருக்குங்கிறதுக்காக செய்து யாரையும் புண்படுத்தாதீங்க எத்தனை ஆண்டு காலமானாலும் அந்த ரோபோ சங்கருடைய மரணம் அந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பை நீங்கள் யாருமே ஈடுகட்ட முடியாது